கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் தமது மகிமையை விளங்க பண்ணும்படிக்கு அவர் நம்மோடு பேசுகிற காரியம் எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை இங்கே கவனித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பாருங்க. முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். ஆச்சரியமா இருக்குல்ல இந்த வார்த்தை? ஆண்டவர் யாருக்கெல்லாம் பேசுறாருன்னு பாருங்களேன். கர்த்தருக்கு பயந்தவர்களோடு பேசுகிறார், சில நேரம் துன்மார்க்கனோடு கூட பேசுகிறார். இங்க ஆண்டவர் யாருக்கு பேசுறாருன்னா, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடி தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி துணிகரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்த்து சொல்கிறார், முரட்டு இருதயம் உள்ளவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். நான் கொஞ்சம் அசந்து போனேங்க இந்த வசனத்தை வாசித்த உடனே. ஆண்டவர் இப்படிலாம் பேசுவாரா, பேசுகிறாரே பாருங்க. சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சபையில் அந்த கஸ்தி நாட்கள் என்று சொல்லுகிற தபசு காலங்கள், லெந்து காலத்தில் என்னை செய்தி கொடுக்க அழைச்சிருந்தாங்க. அந்த செய்தி கொடுக்கறதுக்கு அந்த சபைக்கு நான் போகும்போது அந்த சபையில் உள்ள ஒரு முக்கியஸ்தர் எழும்பி வந்து, தம்பி நீங்களா செய்தி கொடுக்க வந்திருக்கீங்க, நீங்கள் வாரீங்கன்னு கேள்விப்பட்ட உடனே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். ரெண்டு காரியம் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கேட்டுட்டு போய் பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ சொல்லுங்க ஐயான்னு. நல்ல வயசான மனுஷன், ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், ஒரு 75 வயசு இருக்கும். அவர் சொன்னார், ஒன்று, எங்கள் சபையில் ஞான ஸ்நானத்தை குறித்து நீங்கள் பேசக்கூடாது. ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசக்கூடாது. போங்க போய் பிரசங்கம் பண்ணுங்கன்னார். அப்போ நான் சொன்னேன், ஐயா எனக்கு இதை தான் பிரசங்கம் பண்ணணும், இதெல்லாம் பிரசங்கம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் கண்டிஷன் போடுறீங்க, பேசாமல் நீங்களே போய் பிரசங்கம் பண்ணிடுங்க ஐயா, நான் எதுக்கு பிரசங்கம் பண்ணணும் அப்படின்னேன். அப்போ அவர் சொன்னார், இது எங்கள் சபை, இது எங்கள் டினாமினேஷன், அது ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனம், எங்கள் ஸ்தாபனத்தில் நாங்கள் இப்படி பேச மாட்டோம். ஸோ எங்கள் ஸ்தாபனத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பிரசங்கம் பண்ணுறதா இருந்தால் பிரசங்கம் பண்ணு, இல்லை பிரசங்கம் பண்ணாதேன்னார். நான் பிரசங்கம் பண்ணலை அப்படின்னு. இப்போ யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு இருதய கடினம் உள்ள ஒரு முரட்டு மனுஷனாக இருந்தால் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்க வருகிறவனுக்கு நீ இதை தான் பேசணும், இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி டிக்டேட் பண்ணுவார். யோசித்து பாருங்க.
ஆண்டவர் அப்படிப்பட்ட மனிதர்களையும் நேசிக்கிறார். சில நேரம் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் இவனை பெதடியில் அடித்து கொன்று போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இவ்வளவு இருதய கடினமாக இருக்கிறவனெல்லாம் கர்த்தர் மன்னிக்க மாட்டாருன்னு நினைக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள்லாம் தங்கள் மேலே ஆக்கினையை தூக்கி வருவித்துக் கொள்ளுகிறார்கள் நினைக்கிறோம். ஆனா தேவனுடைய அன்பை பாருங்க, அப்படிப்பட்ட முரட்டு இருதயம் உள்ளவர்களையும் கர்த்தர் நேசித்து அவர்களோடு பேசுகிறார். எனக்கு செவி கொடு, நீதிக்கு தூரமாக இருக்கிறவனே, முரட்டு இருதயம் உள்ளவனே, எதற்கும் பயப்படாமல் துணிகரமாய் நடக்கிறவனே, எனக்கு செவி கொடு என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். உண்மையிலே ஆச்சரியமான காரியங்க. எனக்கு உண்மையிலே ஒரு தகப்பனாரை தெரியும். ரொம்ப கரடு முரடான மனுஷன். போலீஸ்க்கு பயப்பட மாட்டார், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பயப்பட மாட்டார், பிள்ளைகளுக்கு அண்ணன் தம்பிக்கு அப்பா அம்மாவுக்கு பயப்பட மாட்டார், சபையில் வர்ற யாருக்கும் பயப்பட மாட்டார். தான்றோன்றி தினமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கூட ஒரு விசை ஒரு வியாதி வந்து படுத்த படுக்கையில் 1.5 மாதம் படுத்துட்டார். அவர் 1.5 மாதம் படுத்து இருக்கும்போது என்னை ஜெபிக்க அழைக்கிறாங்க. நான் போய் அவர்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு போகும்போது எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. யார் வியாதி படுக்கையில் இருந்தாலும் 2 வார்த்தை வசனத்தை சொல்லி அன்னைக்கு என் உள்ளத்தில் படுகிற வார்த்தை அல்லது கர்த்தர் சொல்லுன்னு சொல்கிற வார்த்தையை சொல்லுவேன். நான் மனசில் யோசிச்சுட்டே போகிறேன், அந்த மனுஷன்ட்டு பேச முடியாதப்பா, சொன்னால் கேட்க மாட்டாரே, ஆனால் என் உள்ளம் தவிக்குது, 2 வார்த்தையாவது சொல்லிட்டு தான் ஜெபிக்கணும். போய் சேரை தூக்கி போட்டு அவர் பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டு, அண்ணே நல்லா இருக்கீங்களா? அண்ணே நல்லா இருக்கேன் தம்பி, ஜெபம் பண்ணுங்களேன் அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். அவர் ஆமா தம்பினார். அதுக்கு பிறகு நான் கர்த்தர் என் உள்ளத்தில் வைத்த அந்த பாரமான வார்த்தையை அவர்கிட்ட சொல்லி தேவனுடைய ரட்சிப்பை பாவ மன்னிப்பு அவர்கிட்ட பேசின உடனே அப்படியே கண்ணிலேருந்து கண்ணீர் வடிது. நான் மனம் திரும்ப ஜெபம் பண்ணுங்க தம்பினார். அப்பந்தான் ஒரு காரியத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு பெரிய முரட்டாட்டமான இருதயம் உள்ள மனிதனா இருந்தாலும் தேவன் நினைத்தால் அவனை சந்திக்க முடியும், பிடிக்க முடியும். அல்லேலூயா. அப்ப தேவன் அவருடைய தெரிந்து கொள்ளுதலில் சில முரட்டு இருதயம் உள்ளவர்களையும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை முரட்டு இருதயம் உள்ளவர்களா இருக்கலாம். எப்படி தெரியுமா? முரட்டு இருதயம்னு நிறைய பேர் நினைப்பாங்க, அப்படி துணிகரமா இருப்பார், ஜுஜாண்டிக்கா இருப்பார், எல்லாரையும் அடிப்பார், கெட்ட வார்த்தை போட்டு பேசுவார், அப்படியே ஆளு அகோரமா இருப்பாருன்னு நினைக்கணும். முரட்டு இருதயத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. முரட்டு இருதயம்னு என்ன தெரியுமா? பரிசுத்தமாக வாழணும்னு தெரிஞ்சும் கர்த்தர் உன்னை எச்சரித்த பிறகு நீ திரும்ப போய் என்ன பண்ணுவா? பாவம் செய்ய போவா. பாவம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்ச பிறகு நீ பாவம் செய்வா. இது தப்புன்னு தெரிஞ்ச பிறகு அந்த தப்பை துணிஞ்சு செய்வா. இது தேவனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த வழியில தான் நீ நடப்பா. அப்படி உங்க இருதயத்தை கடினப்படுத்தி கடினப்படுத்தி வாழ்றீங்களா, அவர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு முரட்டு இருதயம் உள்ளவர்களே. வெளி தோற்றத்துல முரடு மனுஷன் இல்லை, கரடு முரடான மனுஷன் இல்லை. இருதயத்துல தேவனுக்கு பயப்படாம, இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம, இருதயத்துல குணப்படாம இருக்கிறவர்களை பார்த்து சொல்றார் முரட்டு இருதயம் உள்ளவர்கள். இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, தயவு செய்து உங்க இருதயத்தை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இது கடினமான இருதயமா இருக்குப்பா, குணப்படாத இருதயமா இருக்கு, பொல்லாத இருதயமா இருக்கு, வழி விலகி போகிற இருதயமா இருக்கு, வஞ்சிக்கப்படுகிற இருதயமா இருக்கு. இந்த இருதயத்தை சுத்தப்படுத்துங்க நீங்க சொல்லலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில நீங்க தருகிற அருமையான வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். உங்க அன்பு கரத்துல இந்த வார்த்தையை தந்து உங்களுடைய ஜனங்களை தந்து நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் இருதயத்தை நீங்க குணப்படுத்துங்க. அந்த கடினமான முரட்டாட்டமான இருதயத்தை உடைச்சி சுக்குநூறாக்கி அதை அன்பான சதையான இருதயமா மாற்றி கொடுங்கப்பா. உங்க அன்பின் பரிசுத்த கரத்துல தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒருவரும் கெட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.